ஒரு கத்தோலிக்க புனிதர், ஆனா அதே சமயம் ஒரு தெரு மேஜிக் கலைஞர். கேட்கறதுக்கே கொஞ்சம் ஆச்சரியமா இருக்குல்ல? ஆமா, இன்னைக்கு நம்ம பார்க்க போறது டான் போஸ்கோவோட கதை தான்.
19ஆம் நூற்றாண்டுல தெருவுல மேஜிக் காட்டிட்டு இருந்த ஒருத்தர் எப்படி ஒரு குளோபல் எஜுகேஷன் எம்பையரையே கட்டினாரு? யோசிச்சு பாத்தீங்களா? வாங்க, இந்த ஆச்சரியமான பயணத்தை நாமளும் சேர்ந்து பார்க்கலாம்.
சரி, அவரோட கதையில மொத பாகத்துக்குள்ள போலாம். அதாவது ஒரு மிஷனோட இருந்த ஒரு மெஜிஷியன் பத்தி.
சின்ன வயசுல இருந்தே ஜான் போஸ்கோ ரொம்பவே வித்தியாசமானவர். ஊர் சுத்தி வர்ற வித்தக்காரங்களை பார்த்து அவரே ஜக்லிங் மேஜிக் எல்லாம் கத்துக்கிட்டாரு. ஆனா எதுக்கு தெரியுமா? காசுக்காக இல்ல, மக்களை ஒண்ணு சேர்த்து அவங்கள ஜபம் பண்ண வைக்கிறதுக்கு தான் இந்த வித்தையெல்லாம் பயன்படுத்தினாரு. பாருங்க, எவ்வளவு ஒரு புத்திசாலித்தனமான யோசனை.
அடுத்து அவரோட வாழ்க்கையையே புரட்டி போட்ட ஒரு முக்கியமான கட்டத்துக்கு வரும். அது அவரோட சின்ன வயசுல வந்த ஒரு கனவு.
அவருக்கு அப்போ வெறும் 9 வயசுதான். அப்போ வந்த ஒரு கனவுல ஒரு குரல் கேக்குது, உன் நண்பர்களை நீங்க அடியால ஜெயிக்க முடியாது, அன்பாலையும் கனிவாலையும் தான் ஜெயிக்கணும். பாருங்க, இந்த ஒரு வரிதான் அவரோட வாழ்க்கை முழுசுக்குமான தத்துவமா மாறுச்சு.
அந்த கனவுல என்ன வந்துச்சுன்னா, ஒரு பக்கம் அடங்காத பசங்க கூட்டம், இன்னொரு பக்கம் ஒரு மர்மமான நபர். அந்த ஒரு கனவு அது அவரோட மனசுல ஆழமா பதிஞ்சு அவரோட கடைசி காலம் வரைக்கும் அவரோட வேலைக்கு வழிகாட்டியா இருந்துச்சு. சொல்லப்போனா இதுதான் அவரோட கால் டு ஆக்ஷன்னே சொல்லலாம். சரி, டான் போஸ்கோ தன்னோட வேலைய ஆரம்பிச்சப்போ அந்த நகரம் எப்படி இருந்துச்சுன்னு பார்க்கலாம். துரின், அங்க இருந்த பசங்களை யாருமே கண்டுக்கல.
அப்ப இருந்த துரின் நகரத்தோட நிலைமை ரொம்பவே மோசம். கிட்டத்தட்ட 1,17,000 மக்கள். இண்டஸ்ட்ரியலைசேஷன் காரணமா நகரம் திணறிக்கிட்டு இருந்துச்சு. எங்க பார்த்தாலும் குடிசை பகுதிகள், ஏழைங்க, ஊரை விட்டு ஊர் வந்த குடும்பங்கள். தெருவெல்லாம் அனாதை பசங்களும் சின்ன வயசுலயே குற்றம் செய்யறவங்களும் தான். ஜெயிலுக்கு போற பசங்க திரும்ப திரும்ப அதே தப்ப செஞ்சாங்க. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில தான் டான் போஸ்கோவோட தேவை ரொம்ப அவசியமா இருந்துச்சு.
இந்த நிலைமைய மாத்த அவர் என்ன செஞ்சாரு? அதுக்கு பதில் இந்த நம்பர்ல இருக்கு, 800. ஆமா, 800 பசங்க. அவரோட ஆடிட்டோரிங்கிற இடத்துல, அதாவது பசங்களுக்கான படிப்பு, விளையாட்டு, ஆன்மீகம்னு எல்லாம் இருக்கிற ஒரு சென்டர்ல ஒரே நேரத்துல இத்தனை பசங்களை தங்க வச்சு பாத்துக்கிட்டாரு. யோசிச்சு பாருங்க, ஒரு ஆள் நினைச்சா எவ்ளோ பெரிய மாற்றத்தை கொண்டு வர முடியும்னு.
அடுத்து நாம பார்க்க போறது கல்வித்துறையில அவர் செஞ்ச ஒரு புரட்சி. தண்டனையை விட அன்புக்கு முக்கியத்துவம் கொடுத்தது.
அவரோட சிஸ்டத்துக்கு பேரு சலேசியன் தடுப்பு முறை. ரொம்ப சிம்பிள். அது 3 விஷயத்தை அடிப்படையா கொண்டது: பகுத்தறிவு, மதம், அப்புறம் அன்பு. அதாவது பசங்களை தண்டிக்கிறதுக்கு பதிலா அவங்களுக்கு வழிகாட்டணும். அப்பெல்லாம் பள்ளிக்கூடங்கள்ல என்ன நடந்துச்சுன்னு பார்த்தா டான் போஸ்கோவோட முறை எவ்ளோ பெரிய புரட்சின்னு புரியும். பொதுவா அடக்குமுறை சிஸ்டம் தான் இருந்துச்சு. அதாவது பயமுறுத்தி தண்டிச்சு பசங்களை கண்ட்ரோல் பண்றது. ஆனா போஸ்கோவோட சிஸ்டம் அதுக்கு நேர் எதிர். தப்பு நடக்கிறதுக்கு முன்னாடி அதை தடுத்து பசங்களுக்கு வழிகாட்டி அவங்கள உற்சாகப்படுத்துறது. உண்மையிலே இது ஒரு கேம் சேஞ்சர்.
அவரோட லட்சியம் என்ன தெரியுமா? ரொம்ப ரொம்ப சிம்பிள். நல்ல கிறிஸ்தவர்களையும் நேர்மையான குடிமக்களையும் உருவாக்கணும். அவ்ளோதான். ரொம்ப தெளிவான நடைமுறைக்கு ஏத்த ஒரு நோக்கம். சரி, அவர் தன்னோட காலத்துக்கு அப்புறமும் இந்த வேலை நிக்கக்கூடாதுன்னு நினைச்சாரு. அதுக்காக அவர் எப்படி ஒரு உலகளாவிய குடும்பத்தை உருவாக்குனார்னு பார்க்கலாம்.
அவரோட பிளானிங் பாருங்க. தன்னோட இயக்கம் எப்பவும் தொடரணும்னு அதை 3 பிரிவா பிரிச்சாரு. முதல்ல 1859ல ஏழை பசங்களுக்கு கத்துக் கொடுக்க சலேசியர்கள். ரெண்டாவதா 1871ல பொண்ணுங்களுக்கும் அதே மாதிரி உதவ மரியாவின் உதவியின் மகள்கள். கடைசியா 1876ல பொதுமக்களும் இந்த சேவையில பங்கெடுக்க சலேசியன் கூட்டு பணியாளர்கள்னு ஒரு அமைப்பை ஆரம்பிச்சாரு.
அவரோட வளர்ச்சி எவ்வளவு வேகமா இருந்துச்சுன்னு பாருங்க. 1847ல ஒரே ஒரு ஆதரவற்ற பையனுக்கு இடம் கொடுத்ததுல ஆரம்பிச்சது. கொஞ்ச வருஷத்துல 1861ல 600க்கும் அதிகமான பசங்களை பாத்துக்கிட்டாரு. அப்புறம் 1875ல அர்ஜென்டினாவுக்கு முதல் மிஷனரிகளை அனுப்புனாரு. இன்னைக்கு 130க்கும் மேற்பட்ட நாடுகள்ல சலேசிய குடும்பம் இருக்கு. நினைச்சு பார்க்க முடியுதா?
முடிவா டான் போஸ்கோ நமக்கு என்ன விட்டுட்டு போயிருக்காருன்னு பார்க்கலாம். இளைஞர்களோட தந்தை, அவங்களோட ஆசிரியர்,
ஒரு புனிதரா அவர் யாருக்கெல்லாம் பாதுகாவலர்னு கேட்டா நீங்க ஆச்சரியப்படுவீங்க. இளைஞர்கள், அப்ரெண்டிஸ், எடிட்டர்ஸ், பப்ளிஷர்ஸ், ஏன் இளம் குற்றவாளிகளுக்கு கூட அவர்தான் பாதுகாவலர். ஆனா இதுல ஹைலைட்டே என்ன தெரியுமா? மேடை மெஜிஷியன்களுக்கும் அவர்தான். பாத்தீங்களா, கதை எங்க ஆரம்பிச்சதோ அங்கேயே வந்து நிக்குது.
அப்போ ஒரு கேள்வி வருது, உண்மையிலேயே பெரிய மேஜிக் எது? கையில இருக்கிறத மறைக்கிறதோ இல்ல இல்லாததை வர வைக்கிறதோ இல்ல, மத்த எல்லாரும் இவனெல்லாம் தேற மாட்டான்னு கைவிட்ட ஒருத்தருக்குள்ள இருக்கிற திறமைய பாக்குறதா உண்மையான மேஜிக் இல்லையா? டான் போஸ்கோவோட வாழ்க்கை நமக்கு இதுதான் சொல்லுது.